வணக்கம் சார். ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் வீடியோ. பட்டாசு கடைக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ண போயிட்டுருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா camera, CCTV camera, computer bill போர்ஷன் கேட்டிருந்தாங்க. அதனால் ஏர்டெல் ஒய்ஃபை கனெக்ஷன் கேட்டிருந்தாங்க. ஏர்டெல் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு. புக்கிங் போட்டால் இன்ஸ்டால்ஸ் டீம் நேரில் கூட இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்டனா. ஃபைபர் இல்லாத ஏரியா ஃபுல்லாக ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது வந்து ஏர்டெல் யூஸ் பண்ணுற ஆண்டனா. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு எந்த ஒரு கிளைமேட் சேஞ்ச் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபர் ஆசை அக்யூரேட்டாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மாடி மேலே பைப் வச்சுன்னா கிளாம்பு, ஆண்டனா யூஸ் பண்ணுற கிளாம்ப் அது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் புஷ்ஷு. ஆண்டனா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை தண்ணி, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி உள்ளே இறங்காத சார், வந்து தூசியெல்லாம் போகாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருந்துருவாங்க. இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா இடத்துலையுமே ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட்ட நம்பர் கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுற, கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தேனி பெரிய லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா சிசிடி கேமரா சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிருந்தாங்க. டிவி சேனல்ஸ் பார்க்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 699 பிளான் எடுத்திருக்காங்க. டிவி சேனல்ஸ் 360 சேனல்ஸ், HD channels வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 20 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் வந்துடும். 40 MB speed per செகண்ட்க்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரவுட்டர், அலெக்சா மாடல் ரவுட்டர் இந்த மாதிரி மாடலில் கொடுப்பா செய்வாங்க. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற அலெக்சா மாடல் இந்த மாதிரி மாடலில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் ஃபைபர் எல்லா இடத்துலையுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. அலெக்சா மாடல் யூஸ் பண்ணுற கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருப்பாங்க. இது அவுட்டோர் யூனியன் பாக்ஸு, ஆண்டனா, ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்டனா. இதில் வந்து கேட்ஸ் கேபிள் மூலியம் பார்த்தீங்கன்னா ரவுட்டர் கனெக்ட் ஆயிரும். 4K set top box நம்ம மாடலில் கொடுப்பா செய்வாங்க. எல்லா இடத்துலையுமே ஏர்டெல் ஏர் ஃபைபர் ஃபைபர் எல்லா இடத்துல பண்ணுறப்ப 4K set top box நம்ம மாடலில் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல், வாய்ஸ் கொடுத்து யூஸ் பண்ணுற சரி சென்சார் ரிமோட்டு. உங்களுக்கு ரிமோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்ட்ரோல் யூஸ் பண்ண செய்யணும். ரிமோட்டுக்கு வந்து வாரண்டி கிடையாது. மற்ற எல்லா மெட்டீரியலுக்கும் பார்த்தீங்கன்னா ரிமோட்டுக்கு மற்ற எல்லா மெட்டீரியலுக்கும் வாரண்டி கிடையாது இருக்குது. பட்டாசு கடைக்கு இன்ஸ்டால்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டால்ஸ் இமேஜ் பண்ணிக்கலாம். சேல்ஸ் டைமு பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா 8 to 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான பட்டாசு கடை பட்டாசு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது கேட்டிருந்தோம். பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பாதுகாப்போடு சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்தோம் செஞ்சோம் வந்து பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக வந்து பாதுகாப்போட பட்டாசு கடையில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4K set top box Android சாதா டிவி தான் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு டிவியை மாற்றி கொடுத்துருவாங்க. இது அவுட்டோர் யூனியன் பாக்ஸு, ரவுட்ரு மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்டெல் ஏர்ஃபேர் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல், 8000 மதிப்புள்ள மெட்டீரியல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிமோட் வந்து டிவியில் பேர் ஆகும். ரிமோட் வந்து பேர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கண்டென்ட் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன லாங்குவேஜ், தமிழ், தெலுங்கு, மலையாளம், என்ன லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹோம் பேஜ் இந்த மாதிரிலாம் ஓப்பன் ஆகும். ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் மொபைல் என்டர் பண்ணுவோம். என்டர் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு லாங்குவேஜ், டிவி சேனல்ஸ் பார்க்குற லாங்குவேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செலக்ட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு வந்து என்ன லாங்குவேஜில் செலக்ட் பண்ண அந்த லாங்குவேஜில் நீங்கள் டிவி சேனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் பேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஸ்டெப் பிளான் எடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மட்டும் ஆட் ஆகாது. மற்ற 23 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் ஆட் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ் 360 சேனல்ஸ் வரும். கச்சேரி சேனல்ஸ் வந்துடும். ஓடிடி வந்து 20 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா தான் அன்லிமிட்டட், 40 ஸ்பீட் ஃபார் செகண்ட் வரும். டிவி சேனல்ஸ் கனெக்ட் பண்ணியாச்சு. இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.